காலம்னு சொன்னேன்.
குளிர்காலம் தொடங்கேக்கில் வந்து ஹேப்ஸ்ட் வெத்தான்னு சொல்கிற அந்த வெத்தாவில் என்ன நடக்கும்னு சொன்னால், சம்மரில் பார்த்தாலும் நல்ல வடிவு தான், ஸ்னோ டைமில் பார்த்தாலும் வடிவு தான். நான் பின்னுக்கு இருக்கிறபடியே தெரியுதோ தெரியாது, ஸ்னோ எல்லாம் கொட்டி கொண்டு தான் இருக்கு. இன்றைக்கு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி வானம் கொடுத்துருக்கிறேன். அம்மா செல்வா தான் என்ன காட்டினவர். என்ன செல்வா, நீங்கள் எல்லாம் காட்டினீங்க பிள்ளை கொண்டு வந்து? ஆ, தெரியாம காட்டிட்டீங்களோ?
ஓ, போகக்கூடாது தான் நேற்று.
ஆஃபீஸில் நிற்கிறோம். ஆனால் இங்கால ஸ்னோவை காணையில பாருங்க, அங்க மேல ஸ்னோ இருக்குது, ஆனா இதுக்குள்ள ஸ்னோவை காண. ஏ ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் என்ன காட்ட போறோம் அம்மா? போற இந்த வழியில இந்த ஸ்னோ எல்லாம் கொட்டி இருக்கு, அதை காட்டுவோம் என்ன?
ம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கட இடத்துல இருந்து கான்ஸ்டான்ஸ் என்ற இடத்துக்கு பக்கத்துல, ஆனா சுவிஸ் சைட்லக்கு போறோம். ஒரு வீட்டை போறோம். அவையும் வேலி நாட்கள் தான், எங்கட வேலி நாட்கள் தான். ஸோ அவைய பார்க்க போய்க்க இந்த இடத்த எடுக்கிறோம் பாருங்க இருந்து. ஓகே, சம்மர்ல பார்த்தாலும் நல்ல வடிவு தான், ஸ்னோ டைம்ல பார்த்தாலும் வடிவு தான். நான் பின்னுக்கு இருக்கிறபடியே தெரியுதோ தெரியாது, ஸ்னோ எல்லாம் கொட்டி கொண்டு தான் இருக்கு. இன்றைக்கு வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லி வானம் கொடுத்துருக்கிறேன். அம்மா செல்வா தான் என்ன காட்டினவர். என்ன செல்வா, நீங்க எல்லாம் காட்டினீங்க பிள்ளை கொண்டு வந்து?
தெரியாம காட்டு.
ஆ,
ம்.
தெரியாம காட்டிட்டீங்களோ?
ஓ, போகக்கூடாது தான் நேற்று.
போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க, எல்லாம் இருட்ட குளிர. இங்க இங்கால காட்டுறேன் பாருங்க. இங்க குளிர் இருட்டு. இனி ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு குளிரும் இருட்டும் தான் பாத்தியல.
இவ்வளோ நாள்
ஆனா பார்த்தா வடிவா இருக்கும், எல்லாம் வெள்ளையா இருக்கும் பார்த்தா.
ஆயிரம் பேசிக்கணும்.
மரங்கள்ல
ம்.
மரங்கள்ல எல்லாம் இலையால் ஒன்றும் இல்லையா, எல்லாத்திலும் எல்லாம் கொட்டுண்டுட்டு வயது போ தலைமுடி கொட்டுண்டா மாதிரி. ஆ அம்மா என்ன சிரிக்கிற நீ?
ஓ, வயது போத்தால முடி கொட்டுண்டாமா ஐயான்ட்டு சொல்கிறேன்.
உண்மைதானே, வயது கூட கூட தலைமுடியும் போகும் அப்படியே.
ம்.
ஆ,
ஓ மோன்னு சொல்லு.
எல்லாம் குறையும், விட்டமின் குறையும், எல்லாம் குறையும்,
வாய் மட்டும்.
வாய் மட்டும் குறையாது.
ம்.
எங்கட சைக்கிள் யாரோ களவெடுத்துட்டு போட்டாங்க.
ஆட்ட சைக்கிள.
ஆரோண்ட ஆரோன் ஓடி திரிகிற அந்த சைக்கிளை
ம். ம். அதை கூட்டு.
பானோஃப்ல விட்டவராம் கொண்டு போய் அதை காணையிலையாம்.
ம்.
சரி, ஓகே. இங்க நீங்கள் இடங்களை பாருங்க பாப்போம். இப்படித்தான் இருக்கும் இங்க. வெளியிலேண்டா கட்டடம் தெரியும், எல்லா இடம் ஸ்னோவா இருக்கும், அவ்வளவுதான்.
Ich hoffe, dein Account wird gesperrt.
Vielen Dank. வரும் ஆரோன். போற வழியில இப்படி காட்டிக்கொண்டு போறேன் பாருங்க. எப்படி இருக்குது அந்த டிவியில பா சும்மா அந்த இது பார்த்தாம இருக்கு. எவ்வளோ ஸ்னோ கொட்டி அங்க மேல மேல எல்லாம் வீடுகள் இருக்கு அந்த இதுல.
ம். ம்.
ம். ஆன நாடுகள்ல நாங்கள் வாழைக்குள்ள அது இப்படி ஆம், குளிர் வெக்க மற்ற என்ன இங்க- இங்க ஜெர்மன்ல சொல்லுவீங்கன்னா நாலு வெதர்ன்னு சொல்லி ஆஹ் அந்த இலை உதிர் இல்ல இலை துளிர் இல்ல துளிர்க்கிற காலத்துல வந்து ஒரு விதமான வெதரா இருக்கும் இங்க.
எதிர்காலம்.
ஆஹ் அது வந்து கொஞ்சம் ஆம், என்னன்னு சொல்ற, கொஞ்சம் குளிரும் வெக்கையும் சேர்ந்து அப்படி இருக்கும் வெதர். சேர்ந்து அ- அது அப்படியே சம்மரா மாறும். பேந்து சம்மர் முடிஞ்ச பிறகு பேந்து ஹேப்ஸ்டன்னு சொல்றது நாங்கள். ஹேப்ஸ்டன்னு சொன்னா இந்த இலைகள் எல்லாம் கு- குளிர் கூட கொண்டு போகும். அப்ப இலைகள் எல்லாம் பொறுங்க வா. ஆம், யா என்னத்துல விட்டனா அஹ், என்னத்துல விட்டனா அம்மா?
ம். குளிர் குளிர்காலம் என்று சொன்ன நீ.
ஆ குளிர்காலம் தொடங்கேக்கல வந்து ஹேப்ஸ்ட் வெத்தான்னு சொல்ற அந்த வெட்டாவில் என்ன நடக்கும்னு சொன்னா இந்த இலைகள் எல்லாம் கொட்டுண்டு வடிவா இருக்கிற இந்த பூக்கள் எல்லாம் அழுகி விழுந்து ஹம், எல்லாம் அப்படியே ம், பா- பார்க்கறதுக்கே நல்ல வடிவா இருக்கும்.
ஆ. ம்.
ஏன்னா அந்த இலைகளின் நிறங்கள் வந்து மாறிக்கொண்டு வரும். அஹ் நல்ல சிவப்பு, ப- ம், மஞ்சள், ஒரேஞ்ச் கலர் அப்படி மாறிக்கொண்டு வரும். ஆஹ் மாறி அப்படி ஃபுல்லா பேந்து குளிர் கூட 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 எல்லா இலைகளும் கொட்டுன்ற மரத்துல இருந்து. ஆனா அந்த மரம் வந்து படாது. அது பேந்து அடுத்த உம், அடுத்த ஃப்ரூலிங்குக்கு அடுத்த அந்த இலை துளிக்கிற காலம் இருக்குல்ல, அதுக்கு பேந்து அந்த இலைகள் எல்லாம் திருப்பி அஹ், வரும்.
சம்மர்.
என்ன ரோஸ் செடியா இருந்தாலும் சரி, என்னண்டானா அது எப்படி அது நடக்குது, அந்த அந்த அதுகளோட வேர் வந்து குளிருக்கு வந்து அஹ், தாக்கம் பிடிச்சிட்டாலும் அது வந்து அஹ், அந்த நாலு வெதர்லையும் தாங் வெதரையும் தாங்கி கொள்ளுமாம் அது. ஸோ என் அஹ், பேந்து ஹேப்ஸ் முடிஞ்சாக்க பிறகு சரியான வின்டர் சீசன் தொடங்கிடும்.
ம்.
சரியா? அந்த வெதர் இன்னும் குளிர மைனஸுக்கு போய் இந்த ஸ்னோ கொட்டி மழையும் பெய்து இருட்டாகி இப்போ எல்லாம் பாருங்க மூன்று மணி, ஆனால் வெயிலையே காண கிடைக்காது இங்கே. அப்படி இருட்டாகிரும், வேளைக்கு இருட்டாகிரும், நேரஞ்சண்டு வெடியும், ஸோ வெளிச்சம் வரும். அதுதான் இங்கே குளிர்காலத்தில். அந்த டைம்ல எல்லாரும் போத்து மூடிக்கொண்டு போ தொப்பிகளும் போட்டு ஹன்ஷூ ஷூ எல்லாம் போட்டுக்கொண்டு தான் தெரிய வேணும். என்ன மாமி சிரிக்கிறீர்கள்? ஆ
ம். சாலம் கட்ட வேணுமென்று சொல்லு கழுத்துக்கு.
ஓ சொல்லிட்டேன்.
ம்.
ஷாலும் கட்ட வேணும் கழுத்துக்கு, இல்லாட்டி இந்த கழுத்தை எல்லாம் குளிரும். குளிர்ந்தா பேருந்து வருத்தம் தான் வரும்.
ம்.
என்ன செல்வா விசித்திரமா இருக்கு. இங்காலி சைட்டோ ஒரு சினோவையும் காணையில. இப்ப நாங்கள் போர்டர் தாண்டிட்டோம் சரியா? இங்க ஜெர்மன்ல இருந்து சுவிஸ் போர்டருக்குள்ள வந்து இப்ப சுவிஸ்ல நிக்கிறோம். ஆனா இங்கால ஸ்னோவை காணையில பாருங்க. அங்க மேல ஸ்னோ இருக்குது, ஆனா இதுக்குள்ள ஸ்னோவை காணையில. ஏ என்ன ஒரே ரோட் தானே செல்வா, என்னம்மா ஸ்னோவை காணையில? இங்க பாருங்க ஸ்னோவை காணையில.
இஞ்சா குறைவா இருக்கும்.
ஆனா மேல அங்க மேல இருக்குது, அந்த மேல இருக்கு.
ம். இஞ்சால சின்ன இல்லை.
இங்கால அந்த மேலதான் ஸ்னோவா இருக்கு, மற்றபடி ஸ்னோ அவ்வளோத்த காண. குட்டி வீடுகள் இருக்கு பாருங்க, காட்டன் வீடுகளா இருக்கும். என்ன
ம்.
இப்ப நாங்களும் அவுட்டர் பான்ல நிக்கிறோம். ம் இங்கே கொஞ்சம் ஸ்னோவா இருக்கு.
நான் பாக்கி வச்சுக்கிறேன்.
ம்
ம்.
இங்கால ஸ்னோ கொட்டி இருக்கு. இங்கால சரியான ஸ்னோ. ம் ஸ்னோ கொட்டி இருக்குங்க. பாட்டு கேட்குறா தண்ட பாட்டுகள் பாருங்க. இங்கால வடிவான இடம் வந்துட்டுக்கு, அதான் காட்டு அவன் இடத்துல எல்லாம் மலைப்பகுதியும் வடிவா கிடக்கு இடங்கள்.
ம் இங்க அங்கால அஹ், பெரிய அந்த போடன்ஸே பெரிய ம், கடல் மாதிரி, ஆனா கடல் இல்லை.
ம்.
அங்காள சைட் ஜெர்மனா, அங்கால ஜெர்மன், அது ஜெர்மன் அங்கால. நாங்க இப்ப சுவிஸ் சைட் நிக்கிறோம். என்ன வடிவா இருக்குது.
ம்.
ஆனா இங்கால ஸ்னோ இல்ல. என்ன
ம்.
வடிவான இடம். சம்மருக்கு நல்ல வடிவா இருக்கும் இந்த இடம்.
சம்மருக்கு நல்ல வெயில் இருக்கா இந்த இடத்துக்கு வந்து நிற்க நல்லா குளிர்மையாக இருக்கும்.
ம்.
மலைக்கு போகிறான்னு சொல்லுறது.
ஸ்பித்தால், துர்காவ் ஸ்பித்தால்.
ஏமா ஆ ஹேமா
இதுதான் துர்காவ் என்ற இடத்துல நிக்கிறோம் நாங்கள்.
ஏமா மலைக்கு போகிறான்னு சொன்னால் என்ன?
ஆடுகள் நிக்குது பாருங்க, சுவிஸ் ஆடு.
ம். ம். இதைத்தானே நீங்கள் சாப்பிட்றது செம்மறியாடு.
நான் அங்க ஆடு சாப்பிட்றேன்,
ம், இங்கே செம்மறியாடு.
சாப்பிட்றதே இல்லை நான். போன்ஸு த இது வெக்கையான நாளையில வரணும். இந்த இடம் நல்லா இருக்கும்.
ம். இனி இந்த வைக்க.
மரத்துல லைட் போட்டிருக்கு, கையடனே காட்டுவோம்.
ம்.
அது போயிட்டு.